வணக்கம். ஓகே ராஜா, நான் கேள்வி கேட்பேன், நீங்கள் புதிர்கள் மூலம் கண்டுபிடிச்சி விடையை சொல்லணும். உனக்கு யார் சுட்ட வடை பிடிக்கும் தங்கம்? பாட்டி பேர் என்னது? Very good. நீங்கள் வாங்க தங்கம். காட்டில் வேகமாக ஓடுற மிருகத்தோட பேர் என்ன? சரி குட்டி, அதே மாதிரி வண்டியில் கட்டினா ஒன்று வேகமாக ஓடும், அந்த மிருகத்தோட பேர்? Very good. நீங்கள் வாங்க. நம்ம ஊருக்கு போகும்போது கையில் ஒன்று எடுத்துகிட்டு போவோம், என்ன எடுத்துகிட்டு போவோம்? Very good. நீ வா ராஜா. மெல்லமாக நடக்கிற பிராணி பேர் என்னது? Very good. வாங்க. குட்டி, நமக்கு புரோட்டீன் கிடைக்கணும்னா என்ன சாப்பிட்ணும்? Very good. அடுத்தது சனா வாங்க தங்கம். கால் ஷூ போடுறதுக்கு முன்னாடி ஒன்று போடுவோம், என்னது? காலுறை. Very good. தாவி தாவி குதிக்க என்னது தங்கம்? Very good, super. மீன் பிடிக்கிறதுக்கு என்ன தேவைப்படும் தங்கம்? பால் குடிக்கிறது எது? ஆய் சூப்பரா. சமத்து குட்டிங்களுக்கு கிளாப் போடுறா என் தங்க கட்டிங்களுக்கு.